ஹாய், நாம் இப்போது கைத்தொழில்.com சேனலில் கூடைக்கு ஃபினிஷிங் எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். நம்ம சாதாரணமாக கூடைக்கு எல்லாருமே நம்ம ஃபினிஷிங் இப்படி சொருவுங்க அப்படி சொருவுங்க சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். இப்போது ஃபினிஷிங் எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் கைத்தொழில்.com யூடியூப் சேனலுக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் டிஸ்பிளே ஆகுது, பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு கூடை போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறேன். அதை கரெக்டாக லாஸ்ட்டு ஒன்றையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு எப்படி நம்ம வந்து அதாவது சொருவலாம் அது எல்லாமே பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து இது வந்து ஏணிப்படி முடிச்சு, இந்த ஏணிப்படி முடிச்சு தெரியாதவங்க நமக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு கூட வந்து பேஸ் எப்படி போடலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் கார்னர் எப்படி திருப்பலாம், மூளை எப்படி திருப்பலாம், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏணிப்படி முடிச்சு எப்படி போடலாம், நெக்ஸ்ட்டு கூட ஃபினிஷ் பண்ணுறது எப்படி போடலாம், கைப்பிடி எப்படி போடலான்றதுக்கான வீடியோவோட லிங்க் எல்லாமே கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு டைட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வயர் இருக்கும்போது நீங்கள் வந்து கம்மியான அளவில் தான் இழுக்கணும். நமக்கு வந்து சின்ன சைஸ் கூடன்றதுனால நமக்கு இந்த அளவில் கூடைக்கு வயர் சொருவுனாலே போதும். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் விட்டுருக்கிறது ஒரு விரல் சைஸ்க்கு ஒரு கால் அடி கிட்ட தான் நான் வந்து வயர் விட்டுருக்கிறேன். இந்த ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுட்டு அதை உள்ளே சொருவி விட்டுறணும். இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடியே நம்ம போட்டிருப்போம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு சொருவி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூடையோட ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இப்போது நம்ம வந்து எப்படி வயர் சொருவலாம், லாஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா வயர் எல்லாமே எப்படி சொருவலான்றதையும் பார்க்க போகிறோம். பாருங்கள், உள்ள பேக் சைடு வந்து பேக் சைடு வழியாக எல்லா இதுலேயும் வந்து வயரை உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த கூடை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது. இந்த கூடையோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோவோட லிங்க்கு தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சொருவி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒவ்வொரு நாட்லேயும் நான் வந்து சொருவி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு டியூப் கூட போடும்போது நீங்கள் வந்து நிறைய வயர் உள்ளே இன்சர்ட் பண்ணால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஒரு அடி வயர் கூட நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். டியூப் வந்து ரொம்ப லைட் வெயிட் இல்லையா, அதனால் டியூப் கூடைக்கு மட்டும் நல்லா உள்ள வரைக்கும் எவ்வளோ உங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு சொருவி விட்டுருங்க. இது நம்ம நார்மல் not கூட தான். இது நம்ம போடும்போதே வயர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் சுற்றி எல்லாத்தையும் சொருவி விட்டுருங்க. இப்போ இந்த கூடையை வந்து நம்ம வந்து திருப்பணும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்குது. டைட்டாக இருக்கிறத நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம நாட்டு எந்த அளவுக்கு டைட்டாக போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கூட வந்து ரொம்ப நாள் இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு நீங்கள் சொருவிக்கலாம். எந்த ஒரு கூடையுமே நீங்கள் பின்னாடி திருப்பிட்டு சொருவும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சொருவி விட்டுறணும். பாருங்கள், நல்லா எடுத்து விட்டாச்சு. இப்போது இந்த வயர் எல்லாத்தையும் நம்ம சொருவி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயர் எல்லாத்தையுமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக சொருவணும். இந்த எக்ஸ்ட்ரா வயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டு நாட்டுக்கு சொருவி விட்டாச்சு. சொருவி விட்டதுக்கப்புறமா அதை கட் பண்ணி விட்டுடலாம். இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா உள்ளே சொருவி விட்டுக்கலாம். நான் சொருவி விட்டுக்கிறேன். இதை நீங்கள் போடும்போது நல்லா ஷார்ப் பண்ணிவிட்டு ஷார்ப்பாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஷார்ப்பாக கட் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா உள்ளே சொருகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஷார்ப்பாக கட் பண்ணாமல் அப்படியே போட்டிங்கன்னு நினச்சிக்கோங்க, ஒரு ஸ்ட்ரைட்டாகவே நமக்கு வயர் இருந்துச்சுன்னா சொருகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், நான் ஷார்ப்பாக கட் பண்ணதுக்கப்புறமா இதை சொருகிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக சொருகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சொருவிக்கலாம். இப்போது இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ நீங்கள் அவ்வளோ தூரத்துக்கு போடுங்க. இந்த மாதிரி சொருவினதுக்கப்புறமா நமக்குள்ளே ஏணிப்படி முடிச்சுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி சொருவி விட்டுறணும். எக்ஸ்ட்ரா இருக்க வயர்லாம் சொருவி விட்டுட்டு அவ்வளோதான் போதும், கட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு பாருங்கள், வரிசையாக உங்களுக்கு வரிசையாக தெரியுது பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறி ஏறி இருக்குது. அதை தான் நம்ம ஏணிப்படி முடிச்சுன்னு சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வந்து வயரில் எல்லாமே எப்படி ஜாயின் பண்ணலாம், அதாவது உள்ளக்கு எப்படி சொருவி விடலான்றதை பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, செகண்ட் ஒன்றை விட்டுருங்க, தேர்டு ஒன்றில் சொருவணும். பாருங்கள், ஒன்றாவது முடிச்சு ரெண்டாவது முடிச்சு விட்டுட்டு மூணாவது முடிச்சில் தான் என்ன பண்ணுறேன்னா நம்ம வந்து வயரை சொருகுறேன். சொருவிட்டு அதை ரெண்டாக மடக்கி விட்டுருங்க. மடக்கி விட்டிங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கண்டினியூஸாக சொருவி விட்டுறணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரோல் கூடன்றதுனால நமக்கு வந்து ஒரு 2-3 நாட்டுக்கு ஒரு 3-4 நாட்டுக்கிட்ட சொருவுனாலே போதும். உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவும் சொருவி விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு கூடையோட வயரோட சைஸு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு இருக்குது. எக்ஸ்ட்ராவே நமக்கு இல்லை, அந்தளவுக்கு அப்படி சொல்லிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக சொருவிட்டே வாங்க. நான் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி பண்ணுறதுன்றதை நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் கூட போட்டு முடிச்சிடுறீங்க, எனக்கு ஃபினிஷிங் எப்படி போடுறதுன்றது தெரிய மாட்டேங்குது, அதை சொல்லுங்கன்ற மாதிரி கேட்குறீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். பாருங்கள், மூணாவது இதில் வயரை சொருவிக்கோங்க. இந்த மாதிரி சொருவிட்டு அதை மடித்து இழுத்தீங்கன்னா வந்துடும். அந்த மடிப்பு ஒன்று உள்ளே போய் நமக்கு இருக்கும். சரிங்களா?
இப்படி சொருவும் போது நமக்கு கூடையோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஏணிப்படி முடிச்சு போடும்போது கூடையோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இதே இது சாதாரண கூடை முக்கு திருப்புவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி முக்கு திருப்பினோன்னா நமக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு பார்த்திங்கன்னா இருக்கிற ஃபினிஷிங் வந்து அதில் இருக்காது. ஒரு வயர் ஏறி இறங்கி இருக்கும். சரிங்களா? அந்த கூடையை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கைத்தொழில்.com சேனலில் வாத்து கூடை நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாத்து கூடையில் நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், மூணாவதுல நான் சொருவுறேன். இந்த மாதிரி மூணாவது இதில் சொருவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சொருவி விட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. பாருங்கள், மூணாவது நம்ம கவுண்ட் பண்ணும்போதே பார்த்துக்கோங்க. மூணாவதுல தான் நான் இன்சர்ட் பண்ணுறேன். ரெண்டாவதுல இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. பாருங்கள், மூணாவதுல இருக்கும்போது ஒன்றாவதும் ரெண்டாவது வயரும் நல்லா மடங்கிரும். மடங்கிட்டு மூணாவதுல போய் நம்ம வந்து சொருவுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக நம்ம வந்து கூடையில் எல்லாமே சொருவி முடிச்சிடணும். சொருவி முடிச்சிட்டோன்னா நமக்கு வந்து கூடை அழகாக கம்ப்ளீட் ஆயிரும். உங்களுக்காக தான் நான் வந்து திரும்ப திரும்ப நான் சொருவி காட்டுறேன். இப்போது இதே மாதிரி எல்லா இதையும் நீங்கள் வந்து சொருவி முடிங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் கூடையோட ஃபினிஷிங். மூணாவது வயரை எடுத்து சொருவிக்கணும். நல்லா மடக்கிக்கோங்க. பாருங்கள், பேக் சைடில் ஒரு நாட்டே நமக்கு தெரியும். நல்லா மடக்கிறப்போ நமக்கு பேக் சைடில் ஒரு நாட்டே நமக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுதான்றது எனக்கு தெரியல. நல்லா பாருங்கள். இப்போ இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுட்டு சொருவிட்டே வரணும். சொருவி முடித்ததுக்கப்புறமா இதை கூடையை வந்து நம்ம வந்து திருப்பிக்கணும். திருப்பிட்டு உங்களோட கூடை வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கண்டினியூஸாக உங்களோட கூடை எல்லாமே நான் சொருவிட்டு வர்றேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி சொருவி முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட கூடையோட இது வந்து சூப்பராக முடிஞ்சிடும். இதே மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட ஃபோட்டோஸ், வீடியோஸ் எதாக இருந்தாலும் நீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சப்போஸ் உங்களுக்கு ஒரு கூடை தெரியுதா, அதை கூட நீங்கள் ஒரு ஃபோட்டோஸாகவும் இல்லை ஒரு வீடியோஸ் எடுத்து கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி போடுற வீடியோவை கூட நீங்கள் எடுத்து அனுப்பலாம். 2 நிமிஷம் வீடியோவாக அனுப்புங்க. அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நமக்கு இதுக்கு முன்னாடியே ரூபி மேம் வந்து வீடியோஸ் கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சாதாரண நாட்டில் கூடைக்கு போட்டிருந்தாங்க. 5 ரோல் கூடைக்கு ஹேண்டில் எப்படி போடலான்றதுக்கான வீடியோ கொடுத்துருந்தாங்க. டியூப் வச்ச ஹேண்டில், அந்த ஹேண்டில் மாடலையும் நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். இந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்து எங்களுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ண எல்லாருக்குமே நன்றி. இது போல் உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸும் நீங்களும் ஷேர் பண்ணிக்கலாம். அது கண்டிப்பாக நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களோட கூடையும் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. Thank you so much.